மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக தமிழ்நாட்டிலே முழு மதுவிலக்கை அமுல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இன்று அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த போராட்டத்தை நடத்துகின்றோம். சமீபத்தில் கள்ளக்குறிச்சியில் கள்ளசாராயம் விஷச்சாராயம் அறிந்து அருந்தி அறுபதுக்கு மேற்பட்டோர் உயிரிழந்த அந்த சோக சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த சோக சம்பவத்தை தடுத்தும் தடுக்கும் வகையிலே சட்டங்களை தமிழ்நாடு அரசு கடுமையாக்கி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் சட்ட திருத்தமும் நிறைவேற்றப்பட்டது. விஷச்சாராய சாவுகளினால் ஒரே நேரத்தில் ஐம்பது பேர் அறுபது பேர் உயிரிழக்கிறார்கள். அது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதுமே இந்த விஷச்சாராய சாவுகள், கள்ளச்சாராய சாவுகள் நடைபெற்று இருக்கின்றன. ஆனால் இந்த விஷச்சாராய சாவுகளில் ஒரே நேரத்தில் ஐம்பது பேர் அறுபது பேர் உயிரிழப்பதுனால அது ஒரு பெரிய செய்தி ஆகிறது. ஆனால் தினமும் மதுவை அருந்தியதின் காரணமாக மெல்ல மெல்ல இந்திய குடிமக்கள், தமிழ்நாட்டு மக்கள் இறந்து வருகிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான எடுத்துக்காட்டு. இன்றைக்கு கூட ஆங்கில ஹிந்து நாளிதழினுடைய தலைமை செய்தியாளர்களில் ஒருவரான ராமகிருஷ்ணன் தன்னுடைய முகநூல் பதிவில் ஒரு சோகமான சம்பவத்தை எழுதுகிறார். என்னுடைய நண்பர் நாற்பத்தி மூன்று வயதானவர், நல்ல உடல் நலம், திடகாத்திரமாக இருந்தவர், திடீரென்று இறந்து விட்டார். காரணம் மதுவினால் இறந்தார் என்ற என்ற செய்தியை அவர் வெளியிட்டிருக்கிறார். எனவே இந்த மது மிக மோசமாக மக்களுடைய வாழ்வை சீரழித்து வருகிறது, குடும்பத்தினுடைய பொருளாதாரத்தை மோசமாக்கி வருகிறது, ஒட்டுமொத்தமாக நாட்டினுடைய முன்னேற்றத்தை, நாட்டினுடைய மனிதவள ஆற்றலை பாழ்படுத்தி வருகின்றது என்று சொன்னால் மிகையாகாது. இரண்டாயிரத்தி பதினாறில் பீகார் மாநிலத்தில் தேர்தல் நடைபெறக்கூடிய நேரத்தில் அங்குள்ள பெண்கள் ஒரு கூட்டத்தில் நிதிஷ்குமார் அவர்களிடம், நீங்கள் மதுவிலக்கை கொண்டு வந்தால் நாங்கள் உங்களுக்கு ஓட்டளிப்போம் என்று சொன்னார்கள். நிதிஷ்குமார், நான் முதலமைச்சரானால் மதுவிலக்கை அமுல்படுத்துவேன் என்று சொன்னார். அந்த தேர்தலில் பிஜேபிக்கு எதிராக நிதிஷ்குமார் தலைமையிலான அந்த கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றியது. இதற்கு பிறகு பீகாரில் குடும்பங்களினுடைய வருவாய் பெருகியிருக்கிறது. குடும்பங்கள் வாங்கக்கூடிய பால் அளவு பல்மடங்கு உயர்ந்திருக்கின்றது. குடும்ப உறுப்பினர்கள் வாங்கக்கூடிய இருசக்கர வாகனங்களுடைய எண்ணிக்கை பெருகியிருக்கின்றது. அதே நேரத்தில் பல்வேறு வகையான குற்றங்கள் குறைந்திருக்கின்றது என்று புள்ளி விவரங்கள் சொல்கின்றது. சமீபத்தில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி அங்கே பெருமளவில் வெற்றி பெற முடியவில்லை என்றால் அங்குள்ள பெண்கள் நிதிஷ்குமாருக்கு ஆதரவாக ஒரே ஒரு காரணம், அவர் மதுவிலக்கை கொண்டு வந்தார் என்ற ஒரே காரணத்துக்காக, ஒற்றை காரணத்திற்காக அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள். இதே அடிப்படையில் தமிழ்நாட்டில் உள்ள கோடான கோடி பெண்களினுடைய விருப்பம் தங்களுடைய குடும்ப தலைவரை, குடும்பத்தில் உள்ள வருங்கால தலைமுறையினரை காப்பதற்கு முழுமையான மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் என்று பெண்களுக்காக மிக சிறப்பான திட்டங்களை நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதி அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். மாதந்தோறும் மகளிருக்கு உரிமை தொகையை வழங்கியிருக்கிறார். அதே போல பேருந்துகளிலே இலவச பயணத்திற்கு, கட்டணமில்லா பயணத்திற்கு வழிவகுத்திருக்கிறார். பெண்களுக்கான பல்வேறு திட்டங்களை இந்த தமிழ்நாடு அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்திருக்கிறது. தமிழ்நாட்டில் உள்கட்டமைப்பு வசதிகளை பெருக்குவதற்கும் தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை ஒன் ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர் பொருளாதாரமாக உயர்த்துவதற்கும் பல்வேறு நடவடிக்கைகளை எடுக்கும்போது இதற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்ய போவது முழுமையான மதுவிலக்கு தான். எனவே தமிழ்நாட்டில் முழு மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும். முதலமைச்சருக்கு ஒரு அன்பான வேண்டுகோளாக மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருகிறோம்.